சஷ்டிக்கும் பைரவருக்கும் என்ன தொடர்பு? சஷ்டி என்றாலே முருகப்பெருமான் தான் என்பது எல்லோருக்கும் நினைவிற்கு வரும். ஆனால் சஷ்டி தினம் பைரவருக்கும் தொடர்புடையதாக இருப்பது நம் எல்லோருக்குமே அதிசயமானதாகும் என்பது குறிப்பிடத்தக்கது. பொதுவாக பைரவர்க்குரிய தினமாக அஷ்டமி தினம் கருதப்படுகிற நிலையில் சஷ்டி தினமும் எப்படி தொடர்புடையதாயிற்று என்று தெரிந்து கொள்வோம். சிவபெருமானின் அறுபத்தி நான்கு மூர்த்தங்களில் பைரவ மூர்த்தியும் ஒன்றாகும். பைரவருக்குரிய சிறப்பு வாய்ந்த ஸ்தலங்களில் காசி, திருவண்ணாமலை என்று பல்வேறு ஸ்தலங்கள் கூறப்பட்டாலும் வைரவன்பட்டி என்ற இடமும் தனி சிறப்பு வாய்ந்ததாக உள்ளது. மதுரையிலிருந்து காரைக்குடிக்கு செல்லும் வழியில் பிள்ளையார்பட்டிக்கு அடுத்துள்ள வைரவன்பட்டியில் வீற்றிருக்கும் மார்த்தாண்ட பைரவர் தனி சிறப்பு வாய்ந்தவர் என்றாலும் இந்த ஊர் அருகில் உள்ள திருப்பத்தூர் மற்றும் இலுப்பைக்குடி ஆகிய ஊர்களுடன் தொடர்புடையதாக உள்ளது. அதனால்தான் திருப்பத்தூரில் உள்ள பைரவர் கோயில் பைரவருக்கு சிரசு ஸ்தானமாகவும், வைரவன்பட்டியில் உள்ள பைரவர் கோயில் இதயஸ்தானமாகவும் உள்ளது. இலுப்பைக்குடியில் உள்ள பைரவர் கோயில் பாதஸ்தானமாகவும் இருக்கின்றது. வைரவன்பட்டியில் ஆண்டுதோறும் கார்த்திகை மாத சஷ்டி அன்று சம்பா சஷ்டி விழா சிறப்பாக கொண்டாடப்படுகிறது. சம்பாசுரன் என்னும் அசுரனை கார்த்திகை மாத சஷ்டி திதி அன்று சிவபெருமானின் மூர்த்தமான காலபைரவர் அவதரித்து வதம் செய்ததாக கூறப்படுகின்றது. சம்பாசுரனை பைரவர் சம்ஹாரம் செய்ததால் சம்ஹார சஷ்டி விழா என்று அழைக்கப்பட்டது. தற்போது பெயர் மாறி சம்பா சஷ்டி விழா என்று அழைக்கப்படுகிறது. ஒரு சமயம் சம்பாசுரன் என்பவன் தனக்கு யார் மூலமாகவும் இறப்பு வரக்கூடாது என்றும் யாருடன் போர் செய்தாலும் உடம்பில் இருந்து சிந்தும் ஒவ்வொரு துளி இரத்தமும் தன்னை போன்ற அசுரனாக மாற வேண்டும் என்றும் சிவபெருமானிடம் வரம் பெற்றான். அதையடுத்து அனைத்து உலகத்தையும் ஆட்டி படைத்து எல்லோரையும் கொடுமைப்படுத்தி வந்தான். அதனால் தேவர்கள் ரிஷிகள் எல்லோரும் சிவபெருமானிடம் சென்று அசுரனை வதம் செய்யும்படி வேண்டினர். அதன் பேரில் சம்பாசுரனை வதம் செய்ய நாய் வாகனத்துடன் சென்ற பைரவர் திரிசூலத்தால் அவனை குத்திய போது சிந்திய இரத்தத்தை அவருடன் வந்த நாய் குடித்துவிட்டது. இவ்வாறாக சம்பாசுரனை பைரவர் வதம் செய்த தினமே சம்பா சஷ்டி என்று கொண்டாடப்படுகின்றது. திருச்செந்தூரில் முருகப்பெருமான் சூரபத்மனை வதம் செய்ததை கந்த சஷ்டி விழாவாக கொண்டாடுவது போல் பைரவர் சம்பாசுரனை வதம் செய்ததை சம்பா சஷ்டி விழாவாக கார்த்திகை மாதத்தில் கொண்டாடப்படுகிறது. Subscribe செய்யாதவர்கள் Subscribe செய்யவும் மற்றவர்களுக்கும் பகிரவும். நன்றி.